தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக வைப்போமே. பாருங்கள், ஒரு 5 முட்டை எடுத்துக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கோம். ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் எடுத்துருக்கோம். பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். மிளகுத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். பெருஞ்சீரக பவுட்ரு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். கரம் மசாலா பவுடர் எடுத்துக்கிட்டோம். மட்டன் மசாலா இன்றைக்கி சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், மட்டன் மசாலா போட்டு முட்டை குழம்பு வைக்கிறோம். தேங்காய் இல்லாமல் மட்டன் மசாலா போட்டு முட்டை குழம்பு வைக்கிறோம், எண்ணெய் ரொம்ப சேர்க்காம. இப்போ பாருங்களேன், அதுக்கு பாருங்கள், தக்காளி ஒரு 3 தக்காளி இது அரைச்சிருக்கோம். 2-3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கிட்டோம். வாங்க இப்போ நம்ம செய்யலாம். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிடுவோம். எண்ணெய் எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுதாக ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், கட் பண்ணி அரைச்சி வச்சுக்கோம் இல்லையா வெங்காயம் விழுது, அதையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இவங்கெல்லாம் நல்லா கொஞ்சம் பச்சை சுமல் போக இவங்க 2 பேரும் ஒன்றா வதங்கட்டும். இப்போ இவங்களுக்கு தேவையான அளவு பாருங்கள், எல்லாத்துக்குமே மொத்தமாக தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த வெங்காயம் உப்பு சேர்த்தா இது வதங்கும் சீக்கிரம். அதனால் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். பாருங்கள், இந்த வெங்காயமும் இஞ்சி பூண்டும் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுதும் வெங்காயம் விழுதும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி விழுதை சேர்த்துருவோம். தக்காளி விழுது வச்சுருக்கோங்க இல்லைங்களா, இதை சேர்த்துருவோம். இதை சேர்த்து இதையும் கிண்டி விட்டு நம்ம உப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால வேறு ஒன்றும் போட வேண்டாம். இதுலேயே இந்த வெங்காயம் விழுதும் வதங்கட்டும். மூடி இருக்கும். பாருங்கள், இந்த தக்காளி விழுது இது வதங்கிக்கிட்டு இருக்கு. இது ஒன்றா வதங்கட்டும். அடுத்ததில் என்ன செய்வோம், பச்சை மிளகாய் போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாய் கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கிடுவோம். இதில் எந்த தடங்களும் இருக்கக்கூடாது. முட்டை உடச்சி ஊற்றி வைக்கிறோம். பாருங்கள், இது நல்லா பச்சை சுமல் போக இது கொதிச்சிருச்சு. இந்த சமயம் என்ன செய்கிறோம், நல்லா தக்காளி வதங்கிருச்சு. ஆனால் எண்ணெய் நிறையா சேர்க்கல, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். எண்ணெய் மிதக்காத குழம்பு தான் இது. பாருங்கள், மசாலா எல்லாம் அதை சேர்த்துருவோம். இப்போ மசாலையை சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். மசாலையெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டிட்டோம். இந்த மசாலையும் கொஞ்சம் பச்சை சுமல் போகட்டும். இப்படியே மூடி வச்சுருவோம்.
பாருங்கள், நல்லா பச்சை ஸ்மெல் போக இந்த மசாலையெல்லாம் ஒன்றா கலந்துருச்சு. இப்போ இந்த இதெல்லாம் ஜாரெல்லாம் கழுவணும் இல்லையா, அந்த தண்ணியை இதில் ஊற்றிடுவோம். பாருங்கள், தக்காளியை அரைச்சது ஜாரு கழுவுன தண்ணி, தேவையான தண்ணி இதில் சேர்த்துருவோம். பாருங்கள், தேவையான தண்ணி இதில் சேர்த்துட்டோம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டோம். எண்ணெய் இல்லை, எண்ணெயெல்லாம் மிதக்கலை பாருங்கள், எண்ணெய் இல்லாமல் தான் இருக்குது. இப்படியே நம்ம மூடி கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், இந்த குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் மிதக்கலை பாருங்கள், எண்ணெய் இல்லாமல் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. ரொம்ப எண்ணெய் போடலை, அதனால் எண்ணெய் மிதக்கலை. இந்த சமயம் பார்த்து என்ன செய்வோம், கருவேப்பிலையை போட்டுருவோமே. கருவேப்பிலையை போட்டோம். இப்போ மூடி வச்சுருவோம். கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுவோம். முட்டை வந்து தனியாக உடச்சி ஊற்றணும். ஒரு கரண்டியில் இப்படி உடச்சி ஊற்றுங்க. இல்லைன்னா வந்து அப்போ முட்டை நல்ல முட்டை கெட்ட முட்டைங்கிறது தெரியாமல் போயிடும். இப்போ இதில் உடச்சி இது மாதிரிக்கு 5 முட்டையும் ஊற்றுவோமே. இது மாதிரிக்கு ஊற்றிருங்க. பாருங்க, இப்போ எல்லா முட்டையும் ஊற்றிட்டோம். 5 முட்டையும் ஊற்றிருக்கோம். பாருங்க, நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. கூடையும் ஒன்று ஊற்றிடுவோமே. ஒரு 6 முட்டையாக ஊற்றிடுவோம். இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு 6 முட்டை ஊற்றிருக்கோம். அப்படியே ஒன்றும் செய்ய வேண்டாம், இப்படியே வச்சு லைட்டாக அந்த இடத்த மட்டும் கொஞ்சம் பரட்டி விடணும். குழம்பு அடி பிடிச்சிடாம ஸ்டவ்வை குறைச்சிக்கோங்க. முட்டை இந்த வேகட்டும். பாருங்கள், இப்படியே இருக்கட்டும். மூடிடுவோம். பாருங்கள், எண்ணெய் ரொம்ப இல்லாதனால எண்ணெய் மிதக்கலை, எண்ணெய் மிதக்காமல் வச்சுருக்கோம். எண்ணெய் ரொம்ப இல்லாதனால குழம்பு கொதிச்சிருச்சு, முட்டையும் வெந்துருச்சு. இப்படியே நம்ம மூடி இறக்குவோம். இதில் மல்லி இலையை தூவிடுவோம். மல்லி இலை என்ன செய்றீங்கன்னா, மல்லி இலையை தண்டெல்லாம் தூக்கி போடாதீங்க. மல்லி இலை தண்டெல்லாம் போடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ மல்லி இலையை தூவி இப்படியே பரிமாறிடுவோம். அருமையான முட்டை குழம்பு பாருங்கள். எண்ணெய் ரொம்ப சேர்க்காம முட்டை குழம்பு வச்சுருக்கோம். முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சுருக்கோம். எண்ணெய் ரொம்ப சேர்க்காம அருமையான முட்டை குழம்பு. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எண்ணெய் சேர்க்காதீங்க. டாக்டர் எண்ணெய் சேர்க்காமனு சொல்லியிருக்காரு, எண்ணெய் சேர்க்காதீங்க. எந்த காரணத்தும் இன்றி எண்ணெயை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறதுக்கு வழி பாருங்கள். இது மாதிரிக்கு எண்ணெயை கம்மி பண்ணி இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும் முட்டை குழம்பு. இப்போ இந்த குழம்ப மூடி நம்ம இறக்கிடுவோம். வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். இப்படியே மூடி நம்ம இறக்கிடுவோம். அருமையான முட்டை குழம்பு. தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த முட்டை குழம்பு நம்ம எடுத்துக்கிறலாம். அருமையான முட்டை குழம்பு பாருங்கள். இப்போ நம்ம மூடி இறக்கிடுவோம். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.